அடுத்து கவிதை சொல்லி வருகிறார் அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து. உருவமில்லாத உடலில் உயிர் கொடுக்கும் இதயம் ஒன்று விடியொளி காணாத சிறையில் வெளிவரத் துடிக்கும் விழிகள். உருவமில்லாத உடலில் உயிர் கொடுக்கும் இதயம் ஒன்று விடியொளி காணாத சிறையில் வெளிவரத் துடிக்கும் விழிகள். பாவம் அந்த உயிர் பூவுலகம் காணும் முன் கலைந்தோடிச் சென்றது வேறுலகம் தேடித்தானே. பாவம் அந்த உயிர் பூவுலகம் காணும் முன் கலைந்தோடிச் சென்றது வேறுலகம் தேடித்தானே. கருவிலே உருவாகி தாய்மை பதவி கொடுத்தாய் துளிர் விழுந்த செடி போல இன்று தவிக்க விட்டுச் சென்றாய். கருவிலே உருவாகி தாய்மை பதவி கொடுத்தாய் துளிர் விழுந்த செடி போல இன்று தவிக்க விட்டுச் சென்றாய். நினைவாகும் தருணங்கள் கனவாகிச் சென்றதுமே யாருக்கு யாரிங்கு ஆறுதல் பிஞ்சு மனம் கருகிப் போனதால். நினைவாகும் தருணங்கள் கனவாகிச் சென்றதுமே யாருக்கு யாரிங்கு ஆறுதல் பிஞ்சு மனம் கருகிப் போனதால். கதறலொலி கேட்டிருந்தால் கண் விழித்து பார்த்திடு உனக்காக ஏங்கும் மனமிங்கு. கதறல் ஒலி கேட்டிருந்தால் கண் விழித்து பார்த்திடு உனக்காக ஏங்கும் மனமிங்கு. இவ்வண்ணம் அபி ஜது உடுப்பு குளத்திலிருந்து கவிதை சொல்லியிருக்கிறார்.